இந்த துறையை பொறுத்தவரை தேசிய நலவாழ்வு குழுமத்தின் சார்பில் என்ஹெச்எம் என்று சொல்லக்கூடிய நேஷனல் ஹெல்த் ஹெல்த் மிஷன் என்கின்ற அந்த அமைப்பின் மூலம் பணியாற்றி கொண்டிருக்கிற ஒப்பந்த பணியாளர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழாயிரம் பேர் இருக்கிறார்கள். இந்த நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தரப்பட்டிருக்கிற இந்த சம்பள உயர்வு என்பதை தரப்பட்டிருக்கிற சம்பள உயர்வு என்பது சித்தா மற்றும் இந்திய முறை மருத்துவர்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர்கள் பெற்றுக்கொண்டிருந்த மாத ஊதியம் இருபத்தி ஆறாயிரம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இப்போது அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற ஊதியம் முப்பத்தி நாலாயிரம். பல் மருத்துவர்களுக்கு இதற்கு முன்னால் தரப்பட்டு வந்த ஊதியம் இருபத்தி ஆறாயிரம், இப்பொழுது முப்பத்தி நாலாயிரம் தரப்பட்டு வருகிறது. ஐடி கோஆர்டினேட்டர் என்கின்ற வகையில் தகவல் தொழில்நுட்ப உதவியாளர்கள் இதற்கு முன்னால் பெற்றுக்கொண்டிருந்த ஊதியம் பதினாறாயிரத்தி ஐநூறு, தற்போது இருபத்தி ஓராயிரம். தாய் சேய் நல அலுவலர்கள் இதற்கு முன்னால் பெற்று வந்த ஊதியம் பதினைந்தாயிரம், தற்போது அது பத்தொன்பதாயிரம். செவிலியர்கள் இதற்கு முன்னால் பதினாலாயிரம், இப்பொழுது பதினெட்டாயிரம். மருந்தாளுநர்கள் இதற்கு முன்னால் பனிரெண்டாயிரம், தற்போது பதினைந்தாயிரம். பெண் துணை செவிலியர்கள் இதற்கு முன்னால் பதினோராயிரம், இப்பொழுது பதினாலாயிரம். இயன்முறை சிகிச்சையாளர்கள் பிசியோதெரபிஸ்ட் இதற்கு முன்னால் பத்தாயிரம், தற்போது பதிமூணாயிரம். ஆய்வுக்கூட நுட்பர்கள் இதற்கு முன்னால் பத்தாயிரம், இப்பொழுது பதிமூணாயிரம். பல்நோக்கு சுகாதார பணியாளர்கள் இதற்கு முன்னால் ஆறாயிரத்தி ஐநூறு, அது தற்போது எட்டாயிரத்தி ஐநூறு. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆர்சிஹெச் ஒர்க்கர் என்று சொல்லக்கூடியவர்கள் இதற்கு முன்னால் பெற்று வந்த ஊதியம் வெறும் ஆயிரத்தி ஐநூறு. பார்ட் டைம் எம்ப்ளாயிஸ் என்று சொன்னாலும் கூட அவர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்பட்டு வந்த ஊதியம் ஆயிரத்தி ஐநூறு. அது மிக மிக குறைவான ஊதியம் என்பதை உணர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று இன்றைக்கு அவர்களுக்கு மாதம் பதினைந்தாயிரம் தரப்பட்டு கொண்டிருக்கிறது. பத்து மடங்கு ஊதியம் அவர்களுக்கு உயர்த்தி வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த வகையில் இன்றைக்கு இந்த ஒப்பந்த பணியாளர்கள் எவ்வளவு பேர் இதன் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்றால் ஏறத்தாழ நாற்பதாயிரம் பேர் இதன் மூலம் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி நீங்கள் விரும்புகிற அந்த பதவி உயர்வாக இருந்தாலும் சரி, சம்பள உயர்வாக இருந்தாலும் சரி, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று இன்றைக்கு இந்த பணிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே தமிழ்நாடு மருத்துவ அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் பிரதிநிதிகளும் பங்கேற்றிருக்கிறார்கள். இங்கே அவர் அந்த அலுவலர்கள் சங்கங்களுக்கிடையே இருந்த ஒரு ஒரு மாதிரியான அந்த சங்கங்களுடைய கோரிக்கை, அவரவர்கள் சங்கத்தில் இருக்கிற மருத்துவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற வகையிலான அந்த சங்கங்களின் கோரிக்கை, இரு அரசாணைகள் பற்றிய ஒரு நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று இருந்தது. இருநூத்தி தொண்ணூற்றி மூன்று என்கின்ற ஒரு அரசாணையும் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு என்கின்ற ஒரு அரசாணையும். இந்த இருநூத்தி தொண்ணூற்றி மூணு முன்னூற்றி ஐம்பத்தி நாலு என்கின்ற இந்த அரசாங்க இந்த அரசாணைகளில் அரசு மருத்துவர்களுக்கு ஊக்கப்படிகளுடன் கூடிய பணப்பலன் தரும் அரசாணை இருநூத்தி தொண்ணூற்றி மூணில் இருந்த மருத்துவர் பிரிவினை சங்கங்களின் கோரிக்கைகளை ஏற்று அதிலிருந்த பாரபட்சங்களை அகற்றி தற்போது அனைவரும் மகிழத்தக்க வகையில் ஒரு தீர்வு காணப்பட்டு அது கடந்த இருபது நாட்களுக்கு முன்னால் நானும் துறையின் செயலாளரும் ஒரு அரசாணையை பெற்று தந்திருக்கிறோம். மருத்துவர்களின் வரலாற்றில், மருத்துவத்துறையில் இருக்கிற மருத்துவர்களின் வரலாற்றில் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த அரசாணையை வரவேற்று தாங்கள் விரும்பிய நிகழ்வுகள் நடந்தது என்று மகிழ்ச்சியோடு சொல்லி சொல்லி சென்றதை நாங்கள் அன்றைக்கு பார்த்தோம். அது இந்த துறைக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றி. நேற்றைக்கு கூட நெல்லையில் நடைபெற்ற, மன்னிக்க வேண்டும், நாகர்கோயில் ஆசாரி பள்ளத்தில் நடைபெற்ற இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிகழ்வில் பங்கேற்று முடித்துவிட்டு நான் வெளியில் வருகிற போது ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மூத்த மருத்துவர்கள் என்னை கைப்பிடித்து சொன்னார்கள், இதுவரை இந்த துறையின் வரலாற்றில் நாங்கள் போராடி கொண்டுதான் இருந்தோம், எங்களுடைய போராட்டங்களுக்கு செவிமடுக்கிற நிர்வாகங்கள் இதுவரை வரவில்லை, முதல் முறையாக மருத்துவர்களின் போராட்டங்களுக்கு செவிமடுத்து எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை எடுத்து சொன்னார்கள். அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் இதற்கு முன்னால் நானாக இருந்தாலும் நம்முடைய துறையின் செயலாளராக இருந்தாலும் ஆய்வுகளுக்காகவும் நிகழ்ச்சிகளுக்காகவும் பல்வேறு இடங்களுக்கு செல்லுகிற போது கோரிக்கைகள் தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்பொழுது நன்றி தெரிவிக்கிற ஒரு மகிழ்ச்சியான சூழல் கடந்த இருபது நாட்களாக எல்லா ஊர்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மருத்துவர் சேமநிதி சேமநல நிதி கடந்த அரசில் ஐம்பது லட்சமாக இருந்தது. அது இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு ஒரு கோடியாக உயர்த்தப்பட்டு பனிரெண்டு குடும்பங்களுக்கு இன்றைக்கு மருத்துவர் சேமநிலை சேமநல நிதி பனிரெண்டு பேருக்கு தலா ஒரு ஒரு கோடி என்கின்ற வகையில் இன்றைக்கு பனிரெண்டு கோடி தரப்பட்டிருக்கிறது. இன்னமும் ஒரு ஏழு குடும்பங்களுக்கு மிக விரைவில் அந்த மருத்துவர் சேமநல நிதி வழங்கப்படவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு பணியில் செல்லவிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்று ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு இருக்கிறது தமிழ்நாட்டில்.
துணை சுகாதார நிலையங்கள் என்று எடுத்துக்கொண்டால் எட்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று இருக்கிறது. ரெண்டுமாக சேர்த்து ஒரு பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டிடங்கள் இயங்க முடியாத நிலையில் சிதிலமடைந்து சீர்கட்டு பயன்படுத்தி கொள்ள முடியாத நிலையில் இருக்கிற கட்டிடங்கள் ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிடங்கள். ஒரு ஆயிரத்தி ஐநூறு கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பதினைந்தாவது நிதி ஆணையத்தின் நிதி ஆதாரத்தை பெற்று தொடர்ச்சியாக இந்த ரெண்டரை ஆண்டு காலமாக அந்த கட்டிடங்களை தொடர்ந்து கட்டி திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் செல்லுகிற நிகழ்ச்சிகளில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்து கட்டிடம் பதினைந்து கட்டிடம் என்று திறந்து வைத்து வந்து கொண்டிருக்கிறோம். கடந்த வாரம் நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் மட்டும் ஒரே நாளில் இருபத்தி ஒன்பது கட்டிடங்களை திறந்து வைத்தேன். அதற்கு முந்தைய நாள் விழுப்புரம் மாவட்டத்தில் பதினேழு கட்டிடங்களை திறந்து வைத்தேன். நேற்றைக்கு ஆறு கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக நாளை நான் ஏற்கனவே சொன்னதைப் போல தினந்தோறும் ஒவ்வொரு மாவட்டத்தில் கட்டி முடிக்கப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைத்துக் கொண்டிரு திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். டிபிஎச் அவர்களிடத்தில் கேட்டேன், ரெண்டரை ஆண்டு காலத்தில் நாம் திறந்து வைத்த கட்டிடங்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்டேன். அவர் சொன்னார், எட்நூத்தி ஐம்பதை கடந்திருக்கிறது என்று சொன்னார். இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் மட்டும் எட்நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாடகை கட்டிடங்களில் இயங்கி வந்த சிதிலமடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்த கட்டிடங்களுக்கு மாற்றாக புதிய கட்டிடங்கள் கட்டித்தரப்பட்டிருக்கிறது. நான் உறுதியோடு சொல்லுகிறேன், ஏற்கனவே நான் சொன்னதைப் போல ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டிடங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் சிதிலமடைந்தும் வாடகை கட்டிடங்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த கட்டிடங்களை எல்லாம் நிதி ஆதாரத்திற்கேற்ப படிப்படியாக அனைத்து கட்டிடங்களையும் கட்டித் தருவோம் என்கின்ற அந்த நல்ல செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் இப்பொழுது போய் சேரவிருக்கிற ஊர்களில் கட்டிடங்களுக்கான அந்த பாதிப்பு நீங்கள் நேரடியாகவே அறியக்கூடும். இருந்தாலும் அவையும் விரைவில் சரி செய்வதற்குரிய நடவடிக்கைகளை இந்த துறை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த செய்தியையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வருகை தந்திருக்கிற மருத்துவர்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான நாளாக இது இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இன்றைக்கு பணியாணை பெறுகிற அல்லது இங்கே வர இயலாதவர்கள் தபாலின் மூலம் பணியாணை பெறவிருக்கிற இந்த மருத்துவர்கள் எல்லாம் விரைந்து ஒரு பத்து நாட்களுக்குள் உங்களுடைய அந்த எந்த மருத்துவமனை இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்களோ அங்கே போய் பணியில் சேர்ந்து கொள்ளுங்கள். ஓராண்டு காலம் நீங்கள் விரும்பிய இடம் கிடைத்திருந்தால் மிகுந்த மகிழ்ச்சியோடு பணியாற்றுங்கள். விரும்பாத இடம், நீங்கள் கேட்க கேட்ட இடம் கிடைக்காமல் வேறொரு இடம் வேறு வழியே இல்லை என்று நான் இங்கே வந்திருக்கிறேன் என்று நினைத்தால் மிக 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 மகிழ்ச்சியோடு அங்கே பணியாற்றுங்கள். ஓராண்டு காலம் கழித்து நீங்கள் மிகுந்த மனநிறைவோடு நீங்கள் விரும்புகிற இடத்திற்கு போவதற்குரிய பொது கலந்தாய்வு நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இன்றைக்கு பணியாணைகள் பெற வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.